வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். டிஜிட்டல் இந்தியா இயக்கம் பெரிய அளவில் வெற்றி பெற்றுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மீன்வளத்துறையின் வளர்ச்சிக்காக இதுவரை இல்லாத அளவிற்கு கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் நூற்று ஐம்பது ஏக்கரில் திரைப்பட நகரம் அமைப்பதற்கான பணிகள் விரைவில் தொடங்க உள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா எட்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் மலேசியாவை வென்று அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். டிஜிட்டல் இந்தியா இயக்கம் பெரிய அளவில் வெற்றி பெற்றுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். செமி கண்டக்டர் மாநாட்டினை இன்று நொய்டாவில் தொடங்கி வைத்து அவர் பேசினார்.
डिजिटल इंडिया की सफलता के लिए हमें
டிஜிட்டல் இந்தியாவின் வெற்றிக்காக நமக்கு மலிவு விலை மொபைல் போன்களின் மற்றும் டேட்டாவின் தேவை இருக்கிறது. இதற்காகத்தான் நாம் அவசியமான கட்டமைப்பையும் அவசியமான சீர்திருத்தங்களையும் செய்திருக்கிறோம். ஒரு தசாப்தத்துக்கு முன்பாக நாம் மொபைல் போன்களின் மிகப்பெரிய இறக்குமதியாளர்களில் ஒருவராக இருந்தோம். இன்று நாம் உலகத்தின் இரண்டாவது பெரிய உற்பத்தியாளர் மற்றும் ஏற்றுமதியாளராக இருக்கிறோம்.
செமி கண்டக்டர் துறையில் அதிக அளவில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார்.
ग्लोबल सेमीकंडक्टर इंडस्ट्री को।
உலக குறை கடத்தி தொழில்துறையை வழிநடத்துவதிலே பாரதம் முக்கியமான பங்களிப்பை ஆற்ற இருக்கிறது. ஆகையினாலேதான் நாம் குறை கடத்தி தொழில்துறையை முன்னெடுத்துச் செல்வதற்காக பல வகையான முன்னெடுப்புகளை மேற்கொண்டிருக்கிறோம். பாரதத்திலே குறை கடத்தி தயாரிப்பு ஆலைகளை ஏற்படுத்த ஐம்பது சதவீத ஆதரவை மத்திய அரசு அளிக்கிறது. பாரதத்தின் கொள்கை திட்டங்கள் காரணமாக மிக குறைவான காலத்திற்குள்ளாக ஒன்னரை டிரில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான முதலீடுகள் இந்த துறையிலே பாரதத்தில் செய்யப்பட்டுவிட்டன.
மீன்வளத்துறையின் வளர்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தனி கவனம் செலுத்தி வருவதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் கூறியுள்ளார். மீன்வளத்துறையின் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான பிரதமரின் ஒருங்கிணைந்த திட்டம் நான்கு ஆண்டுகள் பூர்த்தி செய்ததை குறிக்கும் வகையில் இன்று புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். மீன்வளத்துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். மீன்வளத்துறையின் வளர்ச்சிக்காக ஆண்டுதோறும் அறுபதாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப்படுவதாக அவர் கூறினார். நம் நாட்டிலிருந்து நூற்று இருபது நாடுகளுக்கு மீன் ஏற்றுமதி செய்யப்படுவதாக அவர் தெரிவித்தார். மீன் உற்பத்தியில் சர்வதேச அளவில் இந்தியா தற்போது இரண்டாவது இடத்தில் உள்ளதாகவும் விரைவில் முதலிடத்தை எட்டும் என்றும் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் கூறினார். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். கோவையில் இன்று விநாயகர் சிலை ஊர்வலத்தை தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
தமிழ்நாடு முழுவதும் மிக விமர்சனமாக விநாயகர் சதுர்த்தி விழாக்கள் ஒவ்வொரு கிராமம் தோறும் ஒவ்வொரு தெருந்தோறும் மிக எழுச்சியோடு நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கோவை மாநகரில் இந்த விநாயகர் ஊர்வலங்கள், விநாயகர் சதுர்த்தி விழா, இன்றைக்கு விநாயகர் ஊர்வலம் சென்று இந்த நீர்நிலையில கரைக்கின்ற இந்த நிகழ்ச்சியானது நடந்து ஊர்வலமானது சென்று கொண்டிருக்கிறது.
திருவள்ளூர் மாவட்டத்தில் நூற்று ஐம்பது ஏக்கரில் திரைப்பட நகரம் அமைப்பதற்கான பணிகள் விரைவில் தொடங்க உள்ளதாக மாநில அமைச்சர் திரு சாமிநாதன் கூறியுள்ளார். சென்னை தரமணியில் உள்ள திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தில் இன்று ஆய்வு மேற்கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். இந்த திரைப்பட நகரில் படப்பிடிப்புகளை நடத்துவதற்காக மூன்று புதிய தளங்களைக் கொண்ட அரங்கங்கள் அமைப்பதற்கான இடம் தேர்வு செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். இதற்கான பணிகள் விரைவில் தொடங்க உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். பால்வளத்துறையின் வளர்ச்சிக்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் கூறியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் வழுதலங்குணம் கிராமத்தில் தொகுப்பு பால் குளிர்விப்பு மையத்தை இன்று திறந்து வைத்து அவர் பேசினார். இந்த மாவட்டத்தில் கொள்முதல் செய்யப்படும் பாலில்தான் அதிக அளவில் புரதம் மற்றும் கொழுப்புச்சத்து உள்ளதாக அவர் தெரிவித்தார். நடப்பாண்டில் இருபத்தி எட்டு சதவீதம் அளவிற்கு கூடுதலாக இந்த மாவட்டத்தில் பால் கொள்முதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் திரு மனோ தங்கராஜ் தெரிவித்தார். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் யானை வழித்தடம் அமைப்பது குறித்து தொடர்ந்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வனத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் கூறியுள்ளார். இன்று கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களுக்கும் யானைக்கும் மோதல் ஏற்படாத வகையில் இந்த வழித்தடம் ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். உடுமலை வனப்பகுதியில் சாலை அமைக்கும் பணி தொடர்பான பிரச்சினைக்கு விரைவில் உரிய தீர்வு காணப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அக்கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளிலிருந்து இரு மார்க்கத்திலும் இருபது கிலோமீட்டர் வரை ஜி என் எஸ் எஸ் பொருத்தப்பட்ட வாகனங்களுக்கு சுங்க கட்டணத்திலிருந்து மத்திய அரசு விலக்கு அளித்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளது. இதன் மூலம் சம்பந்தப்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த உள்ளூர் மக்கள் பயனடைவார்கள் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த திமுக அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்று பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், போதைப்பொருள் புழக்கத்தால் இளைஞர்களின் எதிர்காலம் பாதிக்கப்படுவதாக கூறினார். இதனை கருத்தில் கொண்டு இப்பிரச்சினையில் உறுதியான நடவடிக்கைகளை திமுக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தினார். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட கூடுதலாக இருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், மாநிலத்தின் சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட சற்று அதிகமாக இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை குமரி கடற்பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் தமிழக கடலோர பகுதிகளிலும், மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடகிழக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும், அதனை ஒட்டிய தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். கரூர் மாவட்டம் சவுந்தராபுரம் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் மாநில அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று ஆய்வு மேற்கொண்டார். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை பகுதியில் விநாயகர் சிலைகளை நீர்நிலைகளில் கரைப்பது தொடர்பான பாதுகாப்பு ஆலோசனைக் கூட்டம் காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள கிராம பஞ்சாயத்து அதிகாரிகள் மற்றும் செயலர்களுக்கு ஹால்மார்க் குறித்த பயிற்சி ஊரக வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர் திரு பழனி தலைமையில் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் அரசு திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு வாகன சேவையை ஆட்சியர் திருமதி அழகு மீனா தொடங்கி வைத்தார். தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் வழியாக காரில் கடத்திச் செல்லப்பட்ட ஒரு டன் குட்காவை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. சீனாவின் ஹூலன்பியரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் லீக் ஆட்டத்தில் இந்தியா இன்று எட்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் மலேசியாவை வென்றது. ராஜ்குமார் பால் ஹாட்ரிக் கோல் அடித்தார். அரிஜித் சிங் இரண்டு கோலும், சுஜ்ராஜ் சிங், ஹர்மன்பிரீத் சிங், உத்தம் சிங் ஆகியோர் தலா ஒரு கோலும் அடித்தனர். தெற்காசிய ஜூனியர் தடகள சாம்பியன் போட்டியின் முதல் நாளான இன்று இந்தியா இரண்டு தங்கம், இரண்டு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. சென்னையில் இன்று தொடங்கிய இப்போட்டியின் ஆடவர் குண்டு எறிதல் பிரிவில் சித்தார்த் சௌத்ரியும் மகளிர் உயரம் தாண்டுதலில் பூஜாவும் தங்கப்பதக்கம் வென்றனர். ஆடவர் எண்ணூறு மீட்டர் ஓட்டத்தில் வினோத்குமார் வெள்ளிப் பதக்கத்தையும் போபண்ணா லாப்பா வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். மகளிர் எண்ணூறு மீட்டர் ஓட்டத்தில் லட்சுமி பிரியா வெள்ளிப் பதக்கம் வென்றார். வியட்நாம் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் துருவ் கபிலா, தனிஷா கிராஸ்டோ இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் அலப் மிஸ்ரா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கும் தருண் மன்னேப்பள்ளி இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். ஹாங்காங் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சுமித் ரெட்டி, சிக்கி ரெட்டி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது.
சீனாவின் குவாங்சோவில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜூன் கதே, ரித்விக் சௌத்ரி போலிபாலி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. செஸ் ஒலிம்பியாட் போட்டி ஹங்கேரியின் புடாபெஸ்டில் இன்று தொடங்கியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். டிஜிட்டல் இந்தியா இயக்கம் பெரிய அளவில் வெற்றி பெற்றுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மீன்வளத்துறையின் வளர்ச்சிக்காக இதுவரை இல்லாத அளவிற்கு கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் நூற்றி ஐம்பது ஏக்கரில் திரைப்பட நகரம் அமைப்பதற்கான பணிகள் விரைவில் தொடங்க உள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. ஆசிய சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா எட்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் மலேசியாவை வென்று அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.